ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி பிரார்த்தனை எல்லாம் முடிச்சுட்டு லட்சுமி மாவுக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடித்தோம். சாய் அம்மா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க லட்சுமி மாவுக்கு எப்படி அந்த காயினை வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு. ஸோ நிறைய பேர் அதை செஞ்சு நிறைய ரிசல்ட் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் எனக்கு ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க நம்மளுக்கு, அவங்க வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி சில பாபா பற்றி கேட்பாங்க. நான் இன்றைக்கி இந்த அன்னாபிஷேகம் பண்ணேன், இந்த எங்கள் கோயிலுக்கு போனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணு, கணவர் இறந்துட்டாங்க. ரொம்ப வயசான ஏஜ் பர்சன் தான். பொண்ணு வந்து அவங்க கூட தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாதனால அவங்களுக்கு கல்யாணம் கட்டிக்க முடியாத சூழ்நிலை. அதனால் அவங்கள இவங்க இவங்க கூடயே தான் இருக்கிறாங்க. பையன் நல்லா இருக்கிறாரு. அவர் அவருக்கு கஷ்டத்தில் இருக்கும்போது அவர் கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணுற பண்ணார். பட் ஆனால் இப்போ வந்து அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப நிறைய செலவு காசு இப்போ நிறைய செலவு பண்ண மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கடி. இவங்க பாபா ரொம்ப வருஷமாக கும்பிட்றவங்க தான். அப்போ ஒரு டைம் ரொம்ப நெருக்கடியாக இருக்கும்போது நம்ம இடத்துல பிரார்த்தனை வந்து பண்ணும்போது ஒரு மந்திரம் ஒன்று நான் சொல்லியிருந்தேன். நான் ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம் தான். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி. நான் டிஸ்கிரிப்ஷனில் அதில் கொடுக்குறேன், மெயின் இதுலேயும் உங்களுக்கு தரேன், பாருங்கள். இது ஒரு வரி மந்திரம் தான். ஏன்னா நிறைய மந்திரங்கள் தாயாருக்கு இருந்தாலும் அது வந்து சமஸ்கிருதத்துலேயோ இல்லை இதுலேயோ தான் இருக்கும். ஸோ தமிழில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் சமஸ்கிருதத்திலே இருந்தாலும் என்ன, தாயே உன்னை போற்றின்ற ஸ்லாங்கில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். உன்னை வணங்குகிறேன் போற்றி, பாதம் பணிகிறேன், இந்த மாதிரி தான் சமஸ்கிருதத்தில் இருக்கும். ஆனால் அது நம்மளுக்கு புரியாததுனால அது என்னமோ பெருசாக நம்ம நினச்சிக்குவோம். வேறு ஒன்றுலாம் இல்லை, இதுதான் அதை தமிழில். ஆனால் இது வந்து ஒரு ஒரு சித்தர் நிலையில் இருந்தவங்க சொல்லிய ஒரு மந்திரம், ரொம்ப சிம்பிள் தான். அதுதான் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், இது பண்ணுங்க வெள்ளிக்கிழமைனா இந்த பூஜை நீங்கள் பண்ணுவீங்களே, அந்த காயினை வச்சு நீங்கள் பண்ணுறத இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவங்க சரிங்க சாய்ராம் சொல்லிட்டு சொல்லும்போது ஒன்றும் அவங்களுக்கு பெருசாக இந்த மந்திரத்தை ரொம்ப சிம்பிளாகவும் சில விஷயங்கள் சொல்லிட்டா, ஏன்னா இவ்வளோ சிம்பிளாக இருக்கே, இதெல்லாம் சொன்னால் நடக்குமா அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட் செட் இருந்தது. அந்த மாதிரி நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாக கொடுத்தா தான் இது பார்ப்போம், இது பவராக இருக்கும்னு அப்படின்னு நினச்சி ரொம்ப நீங்கள் சிம்பிளாக கொடுத்துட்டீங்கன்னா இது என்ன பெருசாக, இதில் அவ்வளோ வருமா அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் அவங்ககிட்ட நான் சொன்னேன். அவங்க சரிங்க சாய்ராம் அப்படின்ட்டாங்க. சொல்லும் போதே தெரிஞ்சது இது என்ன பெருசாக இந்த மந்திரம், இது ரொம்ப சிம்பிளாக இருக்கே அப்படின்ற மாதிரி அவங்க போயிட்டாங்க. சரி, நானும் அதுக்கப்புறம் அடுத்தது வேலை இது அப்படின்னு எழுந்து போயிடுச்சு. இன்றைக்கி காலையில் தான் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சாய்ராம் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, இந்த நேரத்தில் நான் எனக்கு பூஜையில் இருப்பீங்க எனக்கு தெரியும், இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை சாய்ராம் சொல்லுங்கள் அப்படின்னு. சாய்ராம் நான் ரொம்ப கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டேன், பையன் பொண்ணுக்கு உடம்பு சரியாமல் போய் அதுக்கு நான் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு.
என் பையன் தான் நிறைய கொடுத்துட்டே இருந்தான். பட் ஆனால் என் பையனால் தர முடியாத, நல்ல தான் நிலையில் இருந்தாலும் தர முடியாத ஒரு சூழ்நிலை. அவன் சில பிஸ்னஸ்ங்கள்லாம் பண்ணி கொஞ்சம் லாஸ் ஆகிட்டான். அதுக்கு அடுத்தது வந்து அவன் பையனையும் படிக்க வைக்கணும், பெரிய காலேஜில் பெரிய பெரிய காலேஜ் சேர்ந்துட்டான் பையன் பொண்ணு. ஸோ அந்த நெருக்கடியிலையும் அவன் இருக்கிறான். அதுக்கும் ஃபீஸ் கட்டுறதும் அதுக்கும் அவனோட இதுலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் சமாளிக்கிறது அவனால தான் சமாளிக்க முடியும், மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாத நிலைமையில் அவன் இருக்கும்போது நம்ம அவன் தெரியும் அவன் வேணும்னு பண்ண மாட்டான். என் பையன் தங்கமான பையன், அவன் எதுவும் பண்ண மாட்டான். அந்த மாதிரி எனக்கு எப்போ எல்லாத்துமே எனக்கும் என் பொண்ணுக்கும் அவன் எல்லாமே அவன் செய்வான். தீபாவளி பொங்கல் வருது, அவனால் வந்து பார்க்க முடியலைனாலுமே என் மாதத்துக்கு தேவையானது வந்து ஆன்லைன் மூலியமாகவே அமுச்சு விட்ருவான். ஏதோ சாப்பாடுலேருந்து எல்லாமே. ஏன் சாய்ராம் சண்டே ஆனால் நான் நான்வெஜ் நாங்கள் சாப்பிடுவோம், அதை கூட ஸ்விக்கியில் அனுப்பிச்சி விடுவான். இந்த பையன் என் பிள்ளை என்னை நல்லா பார்த்துக்குவான், நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் அவனோட நெருக்கடி அப்படி ஆயிடுச்சு. ஒரு குறைஞ்சபட்சம் அவனால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எனக்கு எந்த ஒரு காசுமே அவனை அனுப்ப முடியாத சூழ்நிலை. அவன் ஃபோனில் பண்ணி ரொம்ப வருத்தப்படுவான், அழுவான் மனசு. நான் தான் சொல்ல, நான் எங்களுக்கு என்னடா, எங்களுக்கு பரவாயில்ல, எங்களுக்குன்னு வாடகை கட்டுற அளவுக்கு எங்களுக்கு நாங்கள் பார்த்துப்போம், ஒன்றும் பெருசு இல்லை, நாங்கள் ஒரே ரூமில் தான் இருக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் இல்லைப்பா, நீ உன் கஷ்டத்தெல்லாம் தீர்த்துக்கோ, அப்புறம் நீ பார்த்துக்கோப்பா அப்படின்னு அவன் சொல்லுவான். அம்மா பசங்க கொஞ்சம் படிச்சுட்டானுங்கன்னா அவனுங்க வேலையை அவனுங்க ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டானுங்கன்னா போதுமா, நான் கொஞ்சம் ஃப்ரீயாகிடுவேம்மா, அதுக்கப்புறம் உன்னை நான் பார்த்துக்குவேம்மா அப்படின்னு. அவன் இங்கே இல்லை, ஒரு வெளி ஊரில் இருக்கிறார். ஸோ அவன் அப்படி சொல்லும் போது வேறு என்ன பண்ண முடியும், என் பிள்ளை என்னை நல்லா பார்த்துக்கிட்டான், அவனை எதுவுமே சொல்ல முடியாது. அப்போ இதுக்குள்ளே என் பொண்ணுக்கு ரொம்ப முடியல, அப்போ நான் நிறைய செலவு பண்ணிட்டேன், என்னை நம்பி நான் என் கடனும் வாங்கிட்டேன், என் பையன் பேரை சொல்லி நான் கடனை வாங்கிட்டேன். ஆனால் இருந்தாலும் நான் தானே அது கொடுக்குற மாதிரி சூழ்நிலை, அவனால் கொடுக்க முடியலையே அப்படின்னும் போதும் இந்த மாதிரி ஓடிட்டுருக்கும் போது மொத்தம் ரொம்ப நெருக்கடி க கொடுத்தவங்களாம் கேட்குறாங்க அப்படின் போது தான் சாய்ராம் நான் உங்ககிட்ட வந்தேன், நீங்கள் உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை அதுவும் நான் அன்றைக்கி எப்பவுமே வியாழக்கிழமை தான் வருவேன், அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வருவேன், அந்த பூஜையில் நான் க கலந்துக்கிட்டேன். அப்புறம் நீங்கள் இந்த பூஜையை பண்ணலை, சாயமாக தான் இதெல்லாம் சொன்ன பூஜையை பண்ணேன். இந்த பூஜையில் அவங்க இதை சொன்ன இந்த ஒரு வரி மாதிரி நான் சொன்னேன், இதை இது சொல்லுங்கன்னு அவங்க சொன்னார், நான் அதை அவங்கக்கிட்ட சொன்னேன். அதான் சிம்பிளாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நான் அதை போய் எப்போவுமே வெள்ளிக்கிழமை ஆனால் இந்த பூஜையை நான் பண்ணிவிட்டு ஒரு காயின் வச்சுட்டு அம்மாட்டி இந்த மந்திரத்தை நான் சொல்லிக்கிட்டே வந்தேன் சாய்ராம். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், நான் நினச்சே பார்க்கல. நான் வந்து நான் அதிகபட்சமாக போனால் ஒரு ரெண்டரை மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே தான் நான் அந்த பூஜை பண்ணுவேன். நான் வெள்ளிக்கிழமை மட்டும் நான் எப்பவுமே சாய்பாபாவோட நாமத்தை தான் சொல்லுவேன். நீங்கள் சொன்ன அந்த சாய் ஹரி ஹரின்னு சா தோனி தான் சொல்லுவேன். அது ஈஸியாகவும் இருக்கும் சொல்லுறதுக்கு. இந்த மந்திரம் சொல்லும்போது நான் வெள்ளிக்கிழமைனா இந்த மந்திரத்தை மட்டும் நான் எப்பவுமே காலையிலேருந்து நான் தூங்குற வரைக்குமே தான் நான் சொல்லுவேன். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக இந்த மந்திரத்தை சொல்லுவேன், மற்ற நேரம் ஃபுல்லாக அப்பாவோட நாமத்தை தான் சொல்லுவேன். ஆனால் உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது சாய்ராம். திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ எனக்கு கா நேற்று கா மதியானம் வரைக்கும் என் பையன் திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டான்.
வீட்டுக்கு வந்தோன்னே எனக்கு தாய்ங்க ஒன்றுமே சொல்லாமல் திடீர்னு வந்துட்டான். என்னடா ஏதுப்பா என்னப்பா அப்படின்னும் போது, இல்லைம்மா நான் பண்ணிட்டு தான் வந்து என் பிஸ்னஸில் ஒருத்தன் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டான், அதுதான் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு. என் கூட இப்போ தெரிஞ்சவன் தான், ரொம்ப பழக்கமானவன் தான், ரொம்ப கூடவே இருப்பான். அப்புறம் நான் போலீஸ் காசு போயிடுச்சு, ஏமாற்றிட்டு போயிட்டான். நான் போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருந்தோம். திடீர்னு பார்த்தா போலீஸ் அவனை பிடிச்சி என்ன என்னோடய காசில் வந்து ஒரு எழுபது சதவீதமான காசு நான் மிச்சம் செலவு பண்ணிட்டேன், மிச்சம் எழுபது சதவீதமான காசு எனக்கு கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு எதிர்பார்க்கலாமா இந்த காசு வரும்னு, நான் துளி கூட எதிர்பார்க்கல. அப்போ தான் எனக்கு அப்புறம் நான் அக்காவுக்கு உடம்பு சரி, கண்டிப்பாக அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் சொன்னீங்க, கண்டிப்பாக காசு வாங்கியிருப்பீங்க, ஏதோ உங்களுக்கு புரட்டி கொடுக்கலாம் தான் நானும் காசெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு என்னமோ தெரியல, எனக்கு இது எதிர்பார்க்காம நடந்துருச்சு. உடனே நான் அந்த காசு எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட கூடிய எவ்வளோ கடன் என்னன்னு கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேர் நான் உங்கள் கூட வச்சு பார்க்கணும், என் சூழ்நிலை பார்க்க முடியல. அதனால் நான் உடனே காசு வாங்கணும்னு என்னோட இருக்கிற எல்லா கடனும் அடைச்சிட்டேன். உங்களுக்கு தேவையான காசையும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். எவ்வளோ என்னன்னு சொல்லுமா, இப்போதைக்கு என்கிட்ட இவ்வளோ காசு இருக்குது, இதை நீங்கள் வச்சுக்கோங்க. நான் ஆனால் ஆக்சுவலி அவன் கொடுத்த காசு வந்து அதிகம் எனக்கு. நான் ரொம்ப எதிர்பார்த்தது கொஞ்சம் ஓரளவுக்கு தான், இவன் அதிகமாகவே கொடுத்துட்டான். இப்பா எனக்கு இவ்வளோ காசுலாம் வேணாம், என் கடமையே இவ்வளோ தான்ப்பா இருக்குன்னு. இல்லைம்மா வயசான காலத்துக்கு வச்சுக்கோங்க, இதை பேங்க்கில் போட்டுங்க, உடம்புக்கு முடியாத போது மட்டும் எடுத்துங்க, சாப்பாடுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா எப்படி இருக்கும். வியாழக்கிழமை அதுவும் அவன் வந்தான், வெள்ளிக்கிழமை அதுவும் நான் பூஜை பண்ணும்போது எனக்கு கண்ணுலேருந்து தண்ணி தண்ணீராக வந்து, ஏன்னா அந்த பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறேன், காயின் லக்ஷ்மி அம்மா காயின் பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறேன். அந்த பூஜையை முடித்து நான் தீபாராதனை காட்டுறேன், கரெக்டாக பூ தொப்புன்னு உழுது. இப்போ லக்ஷ்மி அம்மா என்னை என் பூஜையை இவ்வளோ ஏற்றுக்கிட்டாங்க. நீங்கள் சொல்லும் போது இந்த ஒரு வரி மந்திரம் தானே, இது என்ன பெருசாக இப்படி இல்லாமல் நடக்கும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் எனக்கு நல்லா சொன்னீங்க. என்ன சொன்னீங்க, எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் மனசு சுத்தத்தோட கோபத்தோடையும் பொறாமத்தனம் சில டைம் பண்ணும்போது நம்ம மனசு வேறு எங்கேயோ போகும், அலைப்பாயாமல், இல்லை நம்மளை கஷ்டப்படுத்துனவங்களை நினைக்கிற மாதிரி சந்தர்ப்பம் வரும், இல்லை நம்ம அவங்கள நிந்திக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் மனசு அமைதியாகவும் மன்னிக்கிற தன்மையாகவும் கருணையாகவும் அமைதியாக இருந்து நம்ம கடவுள்கிட்ட வேண்டும் போது அது நூறு சதவீதம் பதி பலிக்குன்றதை நீங்கள் சொல்வீங்க. அப்பப்போ சொல்வீங்க. நீங்கள் அப்பா மந்திரத்தை சொல்லும் போது, அப்பா மந்திரம் சொல்லும் போது நம்மளுக்கு சில தகுதிகள்லாம் இருக்கணும். அந்த தகுதிகள்லாம் இருந்தால் தான் அந்த மந்திரம் சொல்லும் போது, தகுதினா பெருசாக ஒன்றும் இல்லை, யார் யார் மேலேயும் குறை சொல்லக்கூடாது, போட்டி பொறாமையாக நினைக்கக்கூடாது. ஒருத்தவங்க உன்னை துன்புறுத்தினாலும் அந்த இடத்துல சண்டை போடாமல், பிடிக்கலைன்னா அவங்ககிட்ட சொல்லிட்டு ஒதுங்கணும் தவிர அவங்கள வந்து மாட்டி விட்டு அவங்களுக்கு நீ சரிசமமாக சண்டை போடுறது வந்து அப்பாவுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து உங்களோட கர்மா இன்னும் கேட்டால் நீங்கள் அமைதியாக போனீங்கன்னா உங்களை உங்களை திட்டுறத அவங்க உங்களோட அழுக்கை வந்து அவங்க நாக்கால் சுத்தப்படுத்துகிற மாதிரி, அது கடவுள் கொடுத்த கிஃப்டாக நினச்சிக்குங்க. உங்களை பற்றி புறம் பேசுதோ திட்டுறதோ உங்கள் மனசை நோவடிக்கிறதோ உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட். நீங்கள் உங்கள் பாவத்தை அழிக்கிறதுக்கு பரிகாரம் பண்ண தேவையில்ல, அவங்களே உங்களுக்கு செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நிறைய டைம் சொன்னீங்க. அதே மாதிரி அமைதியாகவும் கருணையாகவும் நீங்கள் அப்பாவிட்ட இருக்கணும். அது இருக்கும்போது இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லும் போது தான் அப்பா கிட்டேருந்து இது கிடைக்கும். நீங்கள் நான் அந்த பழக்கத்தை மட்டும் நான் விடாமல் பண்ணேன். என்கிட்ட நிறைய அந்த மாதிரி தவறுதான பழக்கங்கள்லாம் இருந்து இயல்பாக இருக்கும். அது மனுஷனாக இருந்தால் இயல்பாக இருக்கும். அப்பா கிட்ட நம்ம நெருங்கணும்னா இந்த தகுதி வேணும்னும் போது நான் அதை எல்லாத்தையும் அப்பாக்காக மாற்றிக்கிட்டேன். என்னை என்னை குறை சொன்னால் கூட அப்பா இவங்களை மன்னிச்சிடுங்க, தெரியாமல் சொல்கிறாங்கன்னு நான் வேண்டிக்குவேன். அந்த பக்குவத்தை நான் வந்துட்டேன். என்னமோ சரியில்லை தெரியல சாய்ராம், அப்பா கிட்ட போனப்பறம் என் மனசு அமைதியாயிடுச்சு. லக்ஷ்மிமா இன்னைக்கு என்னோடய கஷ்டத்தை போக்குனாங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்ககிட்ட சொல்லிட்டேன், சாய்ராம் நீ என்னை இந்த வியாழக்கிழமை வந்திருப்பேன், பையன் வந்ததுனால நான் ரொம்ப சந்தோஷமாக வரலை, நான் சனிக்கிழமை ச பையனோட வரேன் சாய்ராம்னு சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுதான் சாம் சாய்ராம் ஒரு வரி மந்திரம் தான். நீங்கள் லக்ஷ்மி அம்மாவுக்கு இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ணுங்கள். டெய்லியும் சொல்லணும், டெய்லியும் சொன்னால் சந்தோஷம்தான். ஆனால் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இந்த பூஜையை பண்ணுங்கள். உட்காந்து அம்மாவுக்கு லக்ஷ்மி அம்மாவுக்கு உங்களால் என்னென்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ அந்த நெய்வேத்தியம் பண்ணுங்கள், பூஜை பண்ணுங்கள். அப்புறம் அந்த அம்மா சொன்ன அந்த காயினை வச்சு பூஜை பண்ணுறதை பற்றி பண்ணுங்கள். அதெல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் இடத்துலையும் இந்த அம்மாவுக்கு செஞ்ச மாதிரி லக்ஷ்மி அம்மா உங்களுக்கும் செய்வாங்க. ஜெய்.